ராஜாவே நீர் என்றும் வாழ்க, நான் இடைவிடாமல் ஆராதிக்கிற என் தேவன். தானியேலை தப்புவிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ராஜா வந்து ராத்திரி முழுக்க பிரயாசப்பட்டாராமா. அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டது யாரு? ராஜா. இந்த சிங்க கெபிக்குள்ள போடுறதுக்கு பெர்மிஷன் யார்கிட்ட வாங்கினாங்க? ராஜா. ஆனா இவன் நீதிமான்னு தெரிஞ்ச உடனே அவனை தப்பு வைக்கிறதுக்கு நைட்டு முழுக்க ட்ரை பண்ணி அவரால் என்ன பண்ணல சொல்லுங்க. ஒண்ணு நீங்க நினைச்சுக்கங்க, சிலர் நம்மளை எவ்வளவு தூக்கி விடணும்னு நினைச்சாலும், சிலர் நமக்கு எவ்வளவு உதவி செய்யணும்னு நினைச்சாலும், அவங்க பெரிய ஆளா இருக்கலாம், அவங்க சமுதாயத்துல உயர்ந்தவங்களா இருக்கலாம், அவங்க ஒரு சைன் போட்டா பேசுகிறவங்களா இருக்கலாம், அவங்க போய் நின்னா எல்லாருமே ஆஃப் ஆகிறவங்களா இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தரே உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சார் அப்படின்னா வேற எவ்வளவு கொம்பம் வந்து நின்னாலும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் ஒரு தேவனுடைய பிள்ளை ஒண்ணு கரெக்டா அறிஞ்சுக்கணும். யார் முன்னாடியும் போய் நின்ற கூடாது. நீங்க அவங்க பெரிய ஆளு, அவங்க உயர்ந்த ஆளு, அவங்க பதவியில இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்க ஒரு சைன் போட்டா போதும். நிறைய நேரத்தில் நம்முடைய மாம்சம் வந்து அவங்களுக்கு நேரா வழி நடத்தும். ஆனா தானியேலை ராத்திரி முழுக்க ட்ரை பண்ணி ஒரு ராஜாவால விடுவிக்க முடியல. ஆனா காலையில எந்திரிச்சு எங்க போறான் அப்படின்னா அந்த சிங்க கபிக்கு முன்னாடி போய் நின்னு கேட்கிறாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் உன்னை தப்பு வைக்கிறதற்கு வல்லவரா இருந்தாரா? அப்பதான் சிங்க கபிலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது, ராஜாவே நீர் என்றும் வாழ்க, நான் இடைவிடாமல் ஆராதிக்கிற என் தேவன், என் தேவன். மனுஷன் வர முடியாத இடத்துல கர்த்தர் வருவார். சிங்க கெபியில கர்த்தர் வருவார், வருவார், வருவார். யாரும் வர முடியாத இடத்துல கர்த்தர் வருவார். யாரும் கையெழுத்து போட முடியாத இடத்துல அவர் கையெழுத்து போடுவார். யாரும் பேச முடியாத இடத்துல கர்த்தர் பேசுவார். ஹல்லேலூயா. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் அவருடைய வாயை போட்டார். கர்த்தர் கட்டி போட்டார். ஆமென். நான் ஆராதிக்கிற தேவன், நான் ஆராதிக்கிற தேவன்.